வக்ஃப் வாரிய சட்டத்தை திருத்துவதற்காக ஒரு மசோதா கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்னால் நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு எதிர்ப்பு விசைகள் வந்ததன் காரணமாக அதை ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாடாளுமன்ற மூத்த உறுப்பினர் திரு ஜெகடாம்பாள் பால் அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டுக்குழு அமையப்பெற்றது. அந்த குழு கடந்த எட்டு மாதங்களாக ஒன்பது மாதங்களாக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைநகருக்கும் சென்று அங்கே இருக்கின்ற வக்ஃப் போர்டு அல்லது இந்த சட்டத்தை பற்றி கருத்து சொல்ல வேண்டிய கருத்துரையாளர்கள் அனைவருக்கும் போதுமான வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய கருத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டு வந்து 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 கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த மாதத்தில் மேற்கு வங்காளம், பீகார், லக்னோ, உத்தரப்பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்களுக்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அதிலே நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நானும் மாண்புமிகு உறுப்பினர் அப்துல்லா அவர்களும் கலந்து கொண்டு அந்தந்த மாநிலங்களில் நடந்த கருத்து கேட்புகளை கலந்து கொண்டோம். அது இருபத்தி ஒன்றாம் தேதி தான், கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தான் லக்னோவில் அந்த சுற்றுப்பயணம் முடிந்தது. சுற்றுப்பயணத்தில் நாங்கள் இருக்கிற போதே இருபதாம் தேதி எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்தது. இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் ஜேபிசி கூட்டம், கூட்டுக்குழு கூட்டம் என்று வந்தது. அதிலேயும் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த தாக்க தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற மசோதாவுக்கு ஒவ்வொரு சரத்துக்கும் நீங்கள் என்ன திருத்தத்தை கொண்டு வர விரும்புகிறீர்கள், அமெண்ட்மெண்ட்ஸ், அதை உடனடியாக எழுத்துப்பூர்வமாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவே எங்களுக்கு புதிராக இருந்தது. அது இப்படி ஒரு காலமும் நடந்ததில்லை. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதி தான் கலைகிறோம் அங்கிருந்து. இருபத்தி நாலு நீங்கள் கொடுத்த திரு திருத்தங்கள் மீது ஒவ்வொரு ஷரத்தாக கிளாஸ் பை கிளாஸ் கன்சிடரேஷன் சொல்வார்கள், என்ன திருத்தம் கொடுத்தோமோ ஒவ்வொரு பிரிவாக விவாதிக்கப்படும் என்று சொன்னார்கள். நான் அதற்கு அங்கேயே எதிர்ப்பு தெரிவித்தேன். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய தலைவர், உங்களுடைய எதிர்ப்பு நியாயமானதுதான், குறைந்த காலம்தான் இருக்கிறது, நான் அரசாங்கத்திடம் பேசிவிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. உடனடியாக நான் ஒரு கடிதம் அடுத்த நாள் எழுதினேன், இருபத்தி ரெண்டாம் தேதி எழுதினேன். நீங்கள் ஒப்புக்கொண்டபடி எங்களுக்கு கால அவகாசம் தரவில்லை. இருபத்தி ஓராம் தேதி தான் லக்னோவிலிருந்து மாண்புமிகு அனைத்து உறுப்பினர்களும் அந்தந்த மாநிலத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சென்று சேருவதற்கே இருபத்தி ரெண்டு ஆகிவிடும். மீண்டும் இருபத்தி நாலாம் தேதி கூட்டம் வைத்தால் நாங்கள் ஏற்கனவே கொடுத்த சட்ட திருத்தத்திற்கு நாங்கள் எப்படி வாதிக்க முடியும் என்று கேட்ட நேரத்தில் அதுக்கு பதில் இல்லை. என்றாலும் இன்றைக்கு கூட்டப்பட்டிருக்கிற கூட்டம் என்பது ஒவ்வொரு சரத்தாக நாங்கள் கொடுத்திருக்கிற திருத்தங்களின் அடிப்படையில் விவாதிக்க வேண்டும், கிளாஸ் பை கிளாஸ் கன்சிடரேஷன் என்று இருந்த காரணத்தினால் எங்களுக்கு அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா பணிகளையும் புறந்தள்ளி விட்டுவிட்டு முக்கியமான பணிகளெல்லாம் தள்ளிவிட்டு, சரி அவர்கள் தவறு செய்தாலும் இஸ்லாமியர்களுக்காக இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்திற்காக நாம் வர வேண்டும் என்று எல்லா உறுப்பினர்களும் இன்றைக்கு விமானத்தை பிடித்து வந்து இறங்கினோம். கல்யாண் பானர்ஜி அவர்கள் இரவு ப பத்து நாற்பதுக்கு வந்து இறங்கினார். அப்துல்லா பதினோரு மணிக்கு வந்து இறங்கினார். எல்லோரும் காலதாமதமாக தான் வந்தோம். வந்து தூங்கியும் விட்டோம் பதினோரு மணிக்கு. ஆனால் காலையிலே எங்களுடைய செல்போனை பிரித்து பார்த்தால் பதினொன்று நாற்பதுக்கு எங்களுடைய குரூப்புக்கு வந்திருக்க செய்தி, கிளாஸ் பை கிளாஸ் கன்சிடரேஷன் இல்லை, ஒவ்வொரு சரத்தாக வாதிப்பது இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு திடீரென்று ஜம்மு காஷ்மீரிலிருந்து இஸ்லாமியர்களுடைய சில இஸ்லாமிய அமைப்புகள் வந்து சாட்சியங்கள் அளிக்கின்றன வந்தது. தேதி மாற்றியது தப்பு. அதோடு இன்னொன்று வந்தது, நீங்கள் கொடுத்திருக்கிற விவாதத்திற்கு இன்றைக்கு ஜம்மு காஷ்மீர், நாளைக்கு கூட்டம் இல்லை, இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் சரத்துக்கள் அடிப்படையில் கிளாஸ் பை கிளாஸ் கன்சிடரேஷன் வந்து அமைக்கப்படும் என்று வந்தது. தேதி மாற்றியது தவறு, அஜெண்டாவை மாற்றி என்ன நடவடிக்கைன்னு தவறு. இன்று காலை எழுந்தவுடன் நாங்கள் போய் போய் பதினொரு மணிக்கு போனவுடன் நாங்கள் என்ன கேட்டோம் என்றால், எல்லோரும் அடித்து பிடிச்சி விமானத்தை பிடிச்சி வந்திருக்கிறோம். கிளாஸ் பை கிளாஸ் கன்சிடரேஷன் ஒரு முக்கியமான சட்டம், இந்த தேசத்திற்கு முக்கியமான சட்டம், இந்த தேசத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் குறித்த ஒரு சட்டம், அவர்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் யாரை கேட்டுக்கொண்டு பதினோரு மணிக்கு ப இரவு நடுநிசையில் நீங்கள் பொருள் அடக்கத்தை மாற்றியிருக்கிற அஜெண்டாவை மாற்றியிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, இல்லை நாங்கள் அப்படித்தான் செய்வோம் என்று சொன்னார். சரி, அது போகட்டும், அதை மாற்றிவிட்டீர்கள். இருபத்தி ஏழாம் தேதி யாரை கேட்டுக்கொண்டு வைத்தீர்கள்? நாங்கள்லாம் வந்து அடுத்த நாள் குடியரசு விழா இருக்கு விழா இருக்கிறது, அந்தந்த நாடாளுமன்ற தொகுதியில் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கும். எனவே நாங்கள் இருபத்தி ஆறை விடுமுறை நாளை அடிப்படையாக வைத்து இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது நாடாளுமன்ற கூட்டம் முப்பத்தி ஒன்று. எனவே இந்த மூன்று நாட்களும் நாங்கள் மாநிலங்களிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் பணிகளை வைத்திருக்கிறோம். இவ்வளவு அவசரமாக நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. ஏப்ரல் நாலாம் தேதி இந்த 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 செஷன்ஸ், இந்த அமர்வு இருக்குல்ல, நாடாளுமன்ற அமர்வு முடியறதுக்குள்ளாக இந்த ரிப்போர்ட் வரணும், அவ்வளோதான். அது வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது. இவ்வளவு டைம் இருக்கிற போது நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள்? எங்களோட ஐயம் என்னவென்றால், இவ்வளவு வேகமாக செய்து ஒரு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து அதை நீங்கள் நடைபெற இருக்கின்ற டெல்லி மாநிலத்தினுடைய தேர்தலுக்காக பயன்படுத்த இருக்கிறீர்கள். அது வந்து ஒரு ரிலீஜியஸ் போலரைஸ், அதாவது மத சார்பாக ஒரு போலரைசேஷன் வர வேண்டும், இந்துக்களுடைய ஓட்டை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு கெட்ட நடவடிக்கை, ஒரு கெட்ட எண்ணத்தோடு செயல்படுத்துகிறோம் என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னதுதான். எழுந்து எல்லோரும் சத்தம் போட்டது தான். உடனடியாக அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது, சேர்மனுக்கு, தலைவருக்கு. சார் ஃபோன் வந்தவுடன் நேரடியாக அறிவித்து விட்டார், உங்கள் அனைவரையும் நான் சஸ்பெண்ட் செய்கிறேன்னு சொல்லிவிட்டார். இதுதான் நடந்தது.
ஏன் இந்த அவசர கதியில வந்து முடிக்கிறதுக்கு பாக்குறாங்க? தொடர்ந்து நீங்க ஸ்பீக்கர்ட்ட எல்லாம் புகார் தெரிவிச்சீங்களா?
அதாவது இப்போ வந்து இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம்னு சொல்றது எங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு, நோட்டீஸ் வந்துருச்சு. இருபத்தி ஒன்பதாம் தேதி இதுக்கு டிசன் நோட் கொடுத்து அன்றைக்கி நிறைவேற்ற போகிறோன்னு பேட்டி கொடுத்துருக்காரு சேர்மன். அது எங்களுக்கு தெரியாது. இரு இருபத்தி ஏழு பரவாயில்ல, வாரத்துக்கு வச்சுட்டு இருபத்தேழு வந்துடுறோம், இருபத்தி ஒம்பது வச்சிருக்காரு. அப்புறம் அடுத்த ஒரு நாள் தான் இருக்குது பார்லிமெண்ட் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஏப்ரல் நாலு வரைக்கும் டைம் இருக்குது. இவ்வளோ அவசர கதியில் செய்வது என்னவென்றால், அநேகமாக எங்களுடைய சந்தேகம் சரியாக இருக்குமா, ஐயப்பாடு சரியாக இருக்குமானால், இதை வந்து இந்த இந்த ஒரு எங்களுக்கு சாதகமான ஒரு அறிக்கையை நாடாளுமன்ற கூட்டுக்குழு தந்திருக்கிறது. விரைவில் வக்ஃப் சட்டத்தில் உரிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட கொண்டு வரப்படும், அந்த சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்படும் என்று சொல்லுவதன் வாயிலாக தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவர் உரையிலே கூட வருமோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்து தேர்தல் ஆணையத்தை உச்சநீதிமன்றத்தை, நாடாளுமன்றத்தை, எல்லா அரசியல் அமைப்புகளையும் சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் எல்லாவற்றையும் எப்படி பயன்படுத்துகிறதோ அதை போல இந்த முறை குடியரசுத் தலைவர் மாளிகையும் பயன்படுத்தியிருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் வாயிலாக, குடியரசுத் தலைவர் வாயிலாக ஒரு செய்தியை அனுப்பி அதன் மூலமாக மத ரீதியாக ஓட்டுக்களை பிரித்து வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணுகிற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது என்பதை இன்றைக்கு அங்கேயே சொன்னோம். அதற்காக தான் அவர்கள் கோவப்பட்டு எங்கேயோ கேட்டார் ஃபோனில், உடனே எல்லாம் சஸ்பென்ஷன்.
இல்ல, அப்போ ஒருவேளை நாடாளுமன்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல் அஹ், அமர்விலேயே வந்து இதை அஹ், தாக்கல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீ முதல் அமர்வுலேயே டிஸ்கஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கான்னு கேளுங்க. ரிப்போர்ட்டை முப்பதாம் தேதி கொடுத்துட்றாங்க அவங்க. முப்பது முப்பத்தொன்று இருக்குல்ல, பட்ஜெட்டுக்கு முன்னாடி ரிப்போர்ட் போயிடும்.
இல்ல, அப்படி ஒருமித்த கருத்து இல்லாம ஒரு ரிப்போர்ட் தாக்கல் செய்ய முடியுமா?
டிசம்பரோட கொடுத்துருப்பாங்க, ஓட்டெடுப்பு வச்சோம் ஜெயிச்சிருப்பாங்க.
பெரும்பான்மை.
பெரும்பான்மை, அசுர பெரும்பான்மை.
ஸோ சபாநாயகர் இப்ப நீங்க மீட்டிங் நடந்துட்டு இருந்தது, பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ஒரு ஆள் ஃபோன் பண்ணாரு, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டீங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம்,
அப்ப அந்த ஃபோன் பண்ணி இவங்களுக்கு இந்த ப- பத்து எம்பிக்களையும் சஸ்பெண்ட் பண்ண அஹ், சொன்ன உத்தரவு போட்ட ஆள் யாரு அப்படின்றது உங்களுடைய மனசுல இருக்கா?
என்னை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவர் தானே சொல் சார்.
இல்ல, யார் போட்டுப்பாங்க? ஒண்ணு
இன்னைக்கு அவர் இன்னைக்கு அவருக்கு செய்தியே போட்டோம். எந்த குரூப்பில் எங்களுக்கு செய்தி வந்துச்சோ அஜெண்டா மாறிடுச்சு.
இல்ல, இது வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து வந்ததா, இல்ல உள்துறை அமைச்சர்கிட்ட இருந்து வந்ததா, இல்ல லோக்சபா ஸ்பீக்கர் இருந்து வந்ததா? மூணு பேர் தான் பேச முடியும் அவங்க ஜேபிசி தலைவர்கிட்ட.
ஆமாம், கரெக்டாக மூணு பேர்த்த ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க நீங்கள். அந்த மூணு பேர்த்துக்குள்ளே ஐடென்டிஃபை பண்ணி அந்த மூணு பேர்த்தில் யாரும் ஒரு புலனாய்வு வைக்க வேண்டியதான் நம்ம.
மூணு பேர்ல யாரு பண்ணியிருந்தாலும்
இந்த மூணு பேர் சொல்லிட்டீங்க கரெக்டு
இல்ல, அவர் ஒரு தலைவர் ஜேபிசி தலைவர், நாடாளுமன்ற கூட்டு குழுவோட தலைவர் யாருக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்றத நான் கேட்கிறேன்.
சார். அவருக்கு யார் பயப்படுவார்? ஒன்று பிரைம் மினிஸ்டர் கட்டுப்பட்டவர், இல்லைன்னா நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு, உள்துறை அமைச்சர் கட்டுப்பட்டவர், இல்லைன்னா ஸ்பீக்கர் கட்டுப்பட்டவர். இந்த மூணு பேர்த்தில் யார் நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்?